கை பிடித்தாள் என் காதலி. பல வருடங்களாக நிறைய இடங்களில் என்னால் முடிந்த அளவு முயற்சி மேற்கொண்டு தேடி அலைந்தும் நான் நினைத்தபடி எனக்கு பொருத்தமான எந்த பெண்ணுமே நேற்று வரை அமையவில்லை. ஆனால் இன்று நானே எதிர்பார்க்காத மாதிரி நீ எனக்கு பொருத்தமாக வந்து அமைந்து விட்டாய். அதனால் உன்னை நான் கை நழுவ விடமாட்டேன். கைகோர்த்து அணைத்து காலம் முழுவதும் என் உடன் இணைந்து நாம் இருவருமே சுகமாய் தினம் வாழ்ந்திடவே செய்திடுவேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.